ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Gudiyatham Kumar YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பட்டு சேரீ. என்னங்க பட்டு சேரீ எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த பட்டு சேலையை எப்படி நெய்கிறாங்க அப்படின்னு என்னுடைய சித்தப்பா வீட்டுக்காக வீடியோ எடுக்க வந்திருக்கேன். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
எங்கள் சித்தப்பா வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்கேன். அவர் வீட்டுக்கு வெளியே ஒரு அருமையான ஒரு எப்படி சொல்கிறது சீனரி ரொம்ப நல்லா இருக்குது. இயற்கையில் வந்து கோவில் கோபுரம் அப்படியே டர்ன் பண்ணால் இதுதான் எங்கள் சித்தப்பா வீடு. இந்த வீடு வந்து புதுசாக இப்போ தான் ஒரு 8 மாதம் அல்லது 9 மாதத்துக்கு முன்னாடி கிரகப்பிரவேசம் ஆச்சு. ஸோ இந்த வீடு வந்து சாமியார் மலை பகுதியில் அமைஞ்சிருக்கு. தெரு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்ச பிறகு நான் கீழே சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தான் இப்போதைக்கு அவர் குடியிருக்காரு. என்னோட சித்தப்பா, என்னோட அப்பாவோட தம்பி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் தறி அந்த மிஷின் வச்சுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில், இதுவும் அவரோட வீடு தான். ஸோ வெளியே வந்து நெல்லிக்காய் மரம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுதான் அவரோட வீடு. வாங்க அதில் போவோம். வந்துட்டேன். ஸோ இதுதான் தெரி கூடாரம். இந்த தெரியில் தான் வந்து அவர் ஒர்க் பண்ணுறாரு. இந்த தெரியில் அவருடைய ஒய்ஃப், என்னோட சித்தி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து தெறிக்கூடம். நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. அதனால தான் இந்த பதிவு. தெரிஞ்சவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் 2 பேரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. செய்யும் தொழிலே தெய்வன்ற மாதிரி நல்ல முறையில் செய்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மிஷின் எப்படி இயங்குது, எப்படி இதை ரன் பண்ணுறாங்க, எப்படி அதை டிசைன் பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். மிஷின் ஆன் பண்ணுங்கள். ஓகே, சித்தப்பா மிஷின் ஆன் பண்ணிட்டாரு. இப்போ இந்த மிஷின் ஆன் பண்ணோடனே சவுண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அது கேட்க ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா சவுண்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் என்னோடய ஒரே தொடர்ந்து முடிச்சுட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் சேர்த்துக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். கடைசியில் அவர்கிட்ட ஒரு இப்போ நீங்கள் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுதான்
இப்போ என்ன டிசைன் பண்ணுறீங்களா, என்ன பண்ணுறீங்க?
இது புடவை பாரு.
இது புடவை. சரி, ஓகே. இது என்ன தனித்தனியாக புட்டாமா?
இது புட்டா புட்டா இது புட்டா.
புட்டா. இந்த டிசைன்லாம் எப்படி இதில் வருது?
இது இந்த ஜாக்காட் பொட்டி, இந்த பொட்டிலேருந்து வருது ஜாக்காட் பொட்டி.
ஓகே, அப்போ இந்த டிசைன் இங்கே வர்றதுக்கு வந்து மேலே இருந்து தான் அந்த டிசைன் வருது.
மேலே மேலே அதுலேருந்து
ஓகே, இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் அதை துவங்கி அதை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
ஒரு 5 ஹவர் ஆகுது. 5 சேலை சேலை ஒரு சேலை 5 ஹவர் ஆகுது.
ஒரு அது இது என்னன்னு சொல்லுவோம், ஒரு சேலை நெய்யறதுக்கு வந்து 5 மணி நேரம் ஆகுது.
5 ஹவர் ஆகுது. 5 மணி நேரம் ஆகுது.
அப்போனா ஒரு நாளைக்கு நீங்கள் 2 சேலை நெய்யலாமா?
ரெண்டு சேலை எல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஓ ஓ அதான் அதை கண்டினியூவாக ஒர்க் பண்ணால் 2 சேலை நெய்யலாம்.
சரி, செய்யலாம், கண்டிப்பாக ஒன்றை செய்யலாம்.
அப்படி இல்லைன்னா ஒரு 1.5 சேலை நெய்யலாம். சரிப்பா, ஒரு 2 சேலை நெய்யறோன்னு வச்சுக்கா, அந்த 2 சேலைக்கு உண்டான உங்களுக்கு ப்ராஃபிட் மட்டும் எவ்வளோ?
ஆ ஆ
சும்மா எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டுமே தான்.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு 370 ரூபா ஒரு சேலைக்கு கொடுக்குறாங்க. அதில் நம்ம புனைக்கிற கூலி அது தனியாக போயிட்டு 350 ரூபா வருது ஒரு சேலைக்கு.
ஓகே, அப்போ வந்து நீங்கள் கடினமாக ஒர்க் பண்ணால் ஒரு 700 ரூபா சம்பாதிக்கலாம்.
700 ரூபா சம்பாதிக்கலாம்.
அதுவும் அதிகபட்சம் அவ்வளோதான்.
அதிகபட்சம் அவ்வளோதான்.
ஸோ ரொம்ப ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் கூட கிடையாது.
கிடையாது கிடையாது.
அந்த அளவுக்கு ரொம்ப.
அதில் நம்ம ஸ்பேர் பேக்ஸ் எதனா போனால் அந்த இதுலேயே நம்ம எல்லாம் செஞ்சுக்கணும்.
ஆமாம், அப்படி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
அப்படிதான் திடீர்னு ஸ்பேர் பேக்ஸ் போவோம், அப்போ செலவு அதிகமாகும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அது என்ன
இந்த இதில் வந்து எத்தனை புடவைப்பா இருக்கு இந்த செட்டில்?
இது 100 சேலை வரும். இது பிம்பு வந்து 100 சேலை ஒரு இது 100 சேலை.
ஓஹோ, 100 சேலை வருது. அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு முடிக்கிறதுக்கு ஒரு 50 நாள். ஏன்னா நீங்கள் சொன்னீங்க 2 சேலை, அது 50லேருந்து 60 நாள் வரைக்கும்.
தாராளமாக 2 மாதம் ஆகும். 2 மாதம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அப்படின்னு
சரிப்பா, இப்போ நீங்கள் 2 தறி போட்டிருக்கீங்க.
வீட்டில் வந்துட்டு
ஓ இல்லை இல்லை, ஒரே ஆள் ரெண்டுத்தையும் மெயின்டைன் பண்ண முடியுமா?
கொஞ்ச நேரம் பார்க்கலாம். அப்புறம் தொடர்ந்து புட்டா புட்டா வர சொல்ல பார்க்க முடியும்.
அப்போ இன்னொரு ஆள் கண்டிப்பாக கூட இருந்து ஆகணும். ஒரே ஆள் 2 தறியை ஓட்ட முடியாது.
முடியாது முடியாது.
ஆனால் கொஞ்ச நேரம் பார்த்துக்கோ அப்படின்னா பார்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் பார்க்கலாம். பார்க்கலாம்.
கண்டினியூவாக 2 தறியை ஒன்றா பார்த்துக்க முடியாது.
கண்டினியூ முடியாது.
ஓகே, இதுவும் அதே தானேப்பா? நீங்கள் அது பண்ணதான் டிசைன் கொஞ்சம் வேறு இது.
இது அதே அதே இது டிசைன் வேறு, இது அதே தான்
ஓ, வேறு எதனா சொல்கிறீங்களாப்பா?
வேறு எதுவும் இல்லை.
ஓகேப்பா, ரொம்ப நன்றிப்பா. ஸோ அந்த சேலையை ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அதை கட் பண்ணி வச்சிருக்காரு. எத்தனை மீட்டர்ப்பா இது?
6.25 மீட்டர்.
6.25 மீட்ரு வித் ப்ளவுஸ் அதிலே இருக்கா?
ப்ளவுஸ் இருக்குது.
Okay okay. இதுதான் இப்போ நீங்கள் நெய்.
5.5 மீட்டர் சேலை, 3/4 மீட்டர் ப்ளவுஸ்.
ஓகே. ஓ, இதுதான் நீங்கள் நெய்தது.
ம்.
Okay okay okay, super. இப்போ வந்து இது வந்து கம்பெனி கொடுக்குறது தயாராக இருக்குது. இதில் வேறு என்ன பண்ணுமாப்பா?
தயார்.
அவ்வளோதானா?
இல்லை, எது எது இல்லை, அவங்க எடுத்து போய் நாங்கள் எடுத்து போய் மண்டி கொடுக்குறோம்.
இது நேராக இதை கடை விற்பனைக்கு நீங்கள் அனுப்பலாம்.
அவங்க மூலியமாக வேறு எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியும்.
ஆமாம், நமக்கு தெரியாது. நம்மக்கிட்ட இருந்து அங்கே போகுது, அங்கேருந்து எங்கே போகுதுன்னு தெரியலன்றாரு. ஸோ சேலை ரெடியாக இருக்குது, பாருங்கள். ஓகே, உங்களுக்கு சேலை வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கான நம்பர் கொடுக்குறோம், அனுப்பிச்சி வைக்கிறோம். Okay, thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.